தமிழக அரசு, தமிழக அரசு, V P R C P L F கணக்காளர்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்து அவரவர் வங்கி கணக்கில் சம்பளத்தை
தண்ணி குடிச்சிட்டு உட்காந்து உட்காருங்க. அமைதியா உட்காருங்க. அந்த தண்ணி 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 உட்காருங்க. தண்ணி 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 ஒரு மூணு நிமிஷம்.
தமிழக
V P R C P L F, அதாவது கிராம வறுமை ஒழிப்பு சங்க கணக்காளர்கள் ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பு கணக்காளர்களாக பணிபுரிகிறார்கள். அவர்கள் ஒவ்வொரு ஊராட்சிக்கும் ஒருவர் இருக்கிறார்கள். அவர்கள் கிராம சுய உதவிக் குழுவை பராமரிக்கிறார்கள். அந்த கிராம சுய உதவிக்கு கடன் வாங்கி தருதல், அந்த கடனை வாங்கி மீண்டும் வங்கியில் செலுத்தல் உட்பட பல்வேறு பணிகளை செய்கிறார்கள். அதுபோல தூய்மை காவலர்களுக்கு சம்பளம் போடுறாங்க. பல்வேறு பணிகளை கிராம ஊராட்சியில் செஞ்சிருக்காங்க. கிராம சபை கூட்டத்திற்கு ஊராட்சி மன்ற தலைவருக்கும் ஊராட்சி தலைவருக்கும் முழு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. எல்லா பணியுமே அவர்கள் முக்காசி பணி செய்யறாங்க. அவங்களுக்கு வந்து அந்த சுழற்சி நிதியில வர்ற வட்டியில இருந்து சம்பளம் கொடுக்குறாங்க. வசூலாகலாம் அவருக்கு சம்பளம் கிடையாது. இதுல பன்னிரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தஞ்சு ஊராட்சியில வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் பேர் தான் சம்பளம் வாங்குறாங்க. ஏழாயிரத்தி ஐநூறு பேர் சம்பளம் வாங்காமே பாத்துக்கிட்டு இருக்காங்க அந்த கடன் வசூல் இல்லை. ஆனால் அவர்களுக்கு தமிழக அரசு தனி நிதி நிதி ஒதுக்கீடு செய்து மாதம் ரூபாய் பத்தாயிரம் வழங்க வேண்டும். அவர்களுக்கு பணி பாதுகாப்பு வழங்க வேண்டும், அடையாள அட்டை வழங்க வேண்டும், இன்சூரன்ஸ் திட்டம் வழங்க வேண்டும். அதுபோல வட்டார ஒருங்கிணைப்பு மேலாளர்னு சொல்லி ஒரு பிளாக் லெவலில் அஞ்சு பேர் ஆறு பேர் பண்ணிடுறாங்க. அவங்களுக்கு பதிமூணாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு இருபத்தாயிரம் சம்பளம் வழங்க வேண்டும். மாவட்ட உதவி திட்ட அலுவலர்கள் பணியாற்றுறாங்க. அவங்களுக்கு வந்து நிரந்தரமாக்க வேண்டும். இந்த பணியை இந்த ப- கோரிக்கைகளை நிறைவேற்ற சொல்லி இப்போ ஏற்கனவே இன்னைக்கு கவன ஈர்ப்பு நாங்கள் பேரணி வச்சிருக்கோம். முக்கியமான தலைவராக கலந்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே வாழ்த்துறை வழங்கிட்டு இருக்க முக்கியமான தலைவர் அரசு அங்கீகாரம் பெற்ற சங்க தலைவர் பீட்டர் அந்தோணிசாமி, தலைமைச் செயலக சங்கத்துடைய முன்னாள் தலைவர், நம்ம அதுபோக அகில இந்திய அரசு அலுவலக உதவி மற்றும் அடிப்படை பணியாளர் சங்க தலைவர் கே கணேசன் அவர்கள் கலந்துருக்காரு. இப்ப அன்னை சிறப்புரை மூச கணேசன் அவர்கள் இப்ப கலந்துருக்காங்க. அதுபோக ஊராட்சி சங்கத்துடைய செயலர் ரெங்கராஜ் கலந்துருக்காரு. அப்புறம் எங்க சங்கத்து நிர்வாகிகள் பொதுச் செயலாளர் அஹ், ரவி கலந்துருக்காரு, ஒருங்கிணைப்பாளர் குமரேசன், பெரியசாமி, தருமபுரி செல்வன் கூட பலரும் கலந்துருக்காங்க. இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றத்தோட தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறோம்.